நடைபெற தெருமுனை கூட்டம் நடைபெற இருப்பதால் தலைவர் தோழர் ஞானராஜ தென்காசி மாவட்ட செயலாளர் அவர்களே, முன்னிலை தோழர் கணேசன் தென்காசி மாவட்ட தலைவர் அவர்களே, எழுத்துரை ஆற்றும் ராஜ்பாண்டியன் தென்மண்டல செயலாளர் அவர்களே, கருத்துரை உரையாற்றும் தோழர் மதியழகன் தலைமை நிலைய செயலாளர் அவர்களே, அழகு ராஜன் நெல்லை மாவட்ட செயலாளர் அவர்களே, தோழர் பேரரசு விருதுநகர் மாவட்ட செயலாளர் அவர்களே, தோழர் கோவிந்தன் தென்காசி ஒன்றிய செயலாளர் அவர்களே, தோழர் ராமகிருஷ்ணன் கடையநல்லூர் தலைவர் அவர்களே, தோழர் முகமது இஸ்மாயில் புளியங்குடி நகர தலைவர் அவர்களே, தோழர் கர்ணன் கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் அவர்களே, தோழர் ஜெயராஜ் விருதாசலம் ஒன்றிய செயலாளர் அவர்களே, தோழர் குமார் பாண்டியன் தென்காசி மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களே, தோழர் பாலமுருகன் பாண்டியன் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அவர்களே, தோழர் கோட்டைசாமி சங்கரன்கோயில் ஒன்றிய செயலாளர் அவர்களே, தோழர் சீமன் மோகன் முத்து கிளை செயலாளர் அவர்களே, தோழர் வேல்சாமி கோமதி முத்துப்புரம் கிளை செயலாளர் அவர்களே, நன்றியுரை தோழர் சந்திரன் சூளைக்கனி கிளை செயலாளர் அவர்களே, எல்லோருக்கும் தமிழர் நீதி கட்சி மாவட்ட செயலாளர் அவர்களின் வேண்டுகோளுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாட்டின் கச்சத்தீவு உரிமை மீட்பு போராட்டம் தெருமுனை கூட்டம் நடைபெற இருப்பது. ஆகையால் தெருமுனை கூட்டத்துக்கு வருகிறதற்கும் நிர்வாகி அவர்களுக்கும் நன்றியுரை கூறுகிறேன். வாசநல்லூர் நம்மளுடைய 14 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு செம்பகோடி அணை இருக்கு. அந்த அணையில் உள்ள நீர் வரக்கூடிய இடத்துல திருவாங்கூர் சமஸ்தானமும் சிவகிரி ஜமீனும் ஒப்பந்தம் போட்டு 1933இல் ஒப்பந்தம் போட்டாங்க. அதை கட்டி முடித்து சிற்றாற்று குறுக்கே கட்டப்பட்டுள்ள சிற்றாற்று பாறை வந்தது. அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு நதிநீர் வர்றதுக்கு கால்வாய்கள் கட்டப்பட்டு வந்த இடத்துல சில மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதுக்கப்புறம் அந்த வாய்க்கால்கள் எல்லாமே சீரழிஞ்சு போய் உடையப்பட்டு எல்லாம் ஏற்பட்டது. அப்பொழுது இருந்த காமராஜர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு நதிநீர் வேணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரூபாய்கள் ஒதுக்கி அதுக்கு தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லி அணைகள் கட்டி குறுக்க சிற்றாற்று வர வந்தது. அதுக்கப்புறம் 1955இல் மறுபடியும் உடைப்பட்டது. மறுபடியும் அப்போது இருந்த முதலமைச்சர் ஓரளவுக்கு ஒரு 10,50,000 ரூபாய்க்கு நிதி ஒதுக்கி அது கேரளா அரசுடன் ஒப்பந்தம் போட்டு செயல்பட்டது. ஆனால் கேரளா அரசு வந்து அந்த நதிநீருக்கு ஒப்பந்தத்துக்கு ஏற்றுக்கொள்ளாமல் அது திருப்பி தமிழ்நாட்டுக்கே திருப்பி 5,25,000 ரூபாயை கொடுத்துட்டாங்க. ஆனால் இது வந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்யும் கேரளா அரசுக்கு வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். நதிநீர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. நதிநீரை கொடுக்கறதுக்கு ஒப்பந்தம் இது பண்ணாததுக்கு ஏன்? அது நதியிலே வந்து நமக்கு என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி வரக்கூடிய கேரளா இதுக்கு போகிறதுனால இப்போ அது ஒப்பந்தத்துக்கு வந்து கேரளா அரசு ஒப்பந்தம் கொடுக்கல, கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட அரசியல் முதலமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க. யார் கலைஞர் இருந்திருக்காங்க, ஜெயலலிதா இருந்திருக்காங்க, அடுத்த நம்ம மு.க. ஸ்டாலின் தலைவரும் அவரும் இருந்திருக்காங்க. இதனால இந்த கச்சத்தீவு இதுக்கு எதுக்குமே பேசலை. போன பீரியடில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சருக்கு ஓட்டு கேட்க வந்தாங்க. அப்போ வாசனூர் எம்எல்ஏ மனோகரன் அவர்கள் வந்து இந்த நம்ம இது வழி செண்பகவல்லி அணைக்கு ஒரு மனு கொடுத்தாங்க. அதோட போச்சு, அந்த காத்தோட போயிடுச்சு. அந்த ஆட்சியும் முடிஞ்சு கலைஞர் ஆட்சியும் வந்துருச்சு, முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, அதையும் ஒன்றும் ஏற்படலை. நிம்மதியாவது முதலமைச்சர் வரக்கூடிய அந்த தேர்தலில் யார் ஓட்டு போடுறவங்க, யார் நம்ம விவசாயத்துக்காண்டி 36 ஏக்கர் நிலம் வரைக்கும் அப்போ உள்ள இருக்கு, விவசாயத்துக்கு பழங்கு இது பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாயம் இல்லாமல் கரும்பு தோட்டத்துக்கு தண்ணி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் மூடி போட்டாங்க ஆலையை. எம்ஜிஆர் கூட திறந்த ஆலை இப்போ ஒரு இதுக்கும் ஆகாத அளவுக்கு சும்மா கிடக்கு. விவசாயிகள் வந்து என்ன செய்தாங்கன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கச்சனி இந்த செண்பகாதேவி அணையை வந்து அதை ஏற்படுத்தி கொடுத்தா முதல்வர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் தலைமை நீதி கட்சியின் சார்பாக இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூட்டத்துக்கு எல்லாரும் வருகை தந்து இது பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தலைமை தாங்கும் தோழர் நாகராஜ் அவர்கள் தென்காசி மாவட்ட செயலாளரை அழைக்கிறேன்.
பேரன்பு.